அனைவருக்கும் வணக்கம். சங்கீத இளவல் நிகழ்ச்சியின் 14வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் chandrabose அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அவர் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள்லாம் கடந்த 13 பகுதிகளை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்த நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மதுரக்கார தம்பி படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல், இரவும் ஒரு நாள் விடியும் அதனால் எழுந்திடுவாய் தோழா.
இரவும் ஒரு நாள் விடியும் அதனால்.
chandrabose இசை என்றாலே அதில் பெரும்பாலும் ஜேசுதாஸுக்கு ஒரு பாடல் இருக்கும்.
எழுந்திடுவாய் தோழா.
கவிஞர் மு மேத்தா இந்த பாடலை எழுதியிருப்பார்.
புலியும் அழுவது இல்லை.
chandrabose Yesudas காம்பினேஷனில் அமைந்த ஒரு இனிய பாடல்.
இரவும் ஒரு நாள் விடியும் அதனால்.
15/12/1988 வெளியான திரைப்படம் என் வழி தனி வழி. ரகுவரன் நிஷாந்தி நடித்த இந்த படத்தின் டைரக்டர் வி அழகப்பன். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல், எங்க கூட்டம் நிமிர்ந்தாச்சுங்க உங்க ஆட்டம் முடிஞ்சாச்சுங்க.
எங்க கூட்டம் நிமிந்தாச்சுங்க, உங்க ஆட்டம் முடிஞ்சாச்சுங்க.
கவிஞர் காமக்கொடியான் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
நேர்மையாக உழைக்கிறோம், நெத்தி அடி அடிக்கிறோம், குட்ட விட மாட்டோம், சும்மா குனியவும் மாட்டோம்.
மலேசியா வாசுதேவன் பாடிய பாடல் இது.
சட்டம் பிடிச்சிருக்கோம், ஒன்ன விட்டு விட மாட்டோம். எங்க கூட்டம் நிமிந்தாச்சுங்க.
chandrabose தனது இசையில் தாளத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து சில பாடல்களை கொடுத்திருப்பார். அப்படி ஒரு பாடல் என் வழி தனி வழி படத்தில் ஆரம்ப இசையே துள்ளலாக இருக்கும். மாமா அழகு ராமா என்று தொடங்கும் பாடல்.
அழகு ராமா, நாம் பூனைக்கு வழி விடலாமா?
SP Shailaja இந்த பாடலை பாடியிருப்பார்.
ரோடு உங்க சொந்தமா? சொந்தமா. ஊரு ஒப்புக்கொள்ளுமா?
கவிஞர் காமகோடியான் எழுதிய பாடல் இது.
நீங்க வச்ச சத்தமா? சட்டமா. நாங்க என்ன மட்டமா? ஹோய் ஹோய்.
chandrabose இசையில் தாளம் போட வைக்கும் ஒரு பாடல்.
அழகு ராமா, நாம் பூனைக்கு வழி விடலாமா?
என் வழி தனி வழி படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல், பிள்ளை பூக்கள் இல்லை என்றால் மண்ணில் பூக்கள் இல்லை.
பிள்ளை பூக்கள் இல்லை என்றால் மண்ணில் பூக்கள் இல்லை. பிள்ளை
கவிஞர் வைரமுத்து இந்த பாடலை எழுதியிருப்பார்.
போலே வாழ்ந்தால் இங்கே தொல்லை என்பதும் இல்லை. பிள்ளை பூக்கள் இல்லை என்றால்
இந்த பாடலை பாடியவர் KS Chitra.
நிலாவை தட்டி தட்டி பிள்ளை செய்தானா? முல்லை பூவை சலவை செய்த
chandrabose இசையில் ஒரு இனிய பாடல்.
பூக்கள் இல்லை என்றால் மண்ணில் பூக்கள் இல்லை, பிள்ளை போலே வாழ்ந்தால் இங்கு.
1989ஆம் ஆண்டு சந்திரபோஸுக்கு பெரும் புகழை தேடி கொடுத்த ஒரு பாடல் சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும்.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும்.
திரையுலகை பொறுத்தவரை சத்தியமான வார்த்தைகளை எழுதியிருப்பார் கவிஞர் வைரமுத்து.
உங்க பேர ஒரு தரம் சொன்னா நிமிந்து எழுந்து
SP Shailaja இந்த பாடலை பாடியிருப்பார்.
மேக்கப்ப ஏத்துங்க, கெட்டப்ப மாத்துங்க, செட்டப்ப மாத்தாதீங்க.
SP சைலஜாவோடு இணைந்து SPB பாடியிருப்பார்.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லு.
பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிய ஒரு பாட்டு.
எனது பேரு ஒரு தரம் சொன்னா நிமிந்து எழுந்திடும் புல்லு.
வைரமுத்து சந்திரபோஸ் காம்பினேஷனில் ஒரு சூப்பர் ஹிட் சாங்.
ஏறலாம், கெட்டப்பு மாறலாம், செட்டப்பு மாறாதம்மா.
சூப்பர் ஸ்டாரின் ரசிகர்கள் கொண்டாடும் ஒரு பாடல்.
ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும்.
ராஜா சின்ன ரோஜா 20/7/1989 வெளியான திரைப்படம். AVM தயாரிப்பில் SP Muthuraman direct செய்த திரைப்படம். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் வருங்கால மன்னர்களே வாருங்கள்.
வருங்கால மன்னர்களே வாருங்கள்,
கருத்து செறிவுள்ள ஒரு அருமையான பாடல்.
என் வார்த்தைகளை செவி கொடுத்து கேளுங்கள்.
மிகவும் இனிமையான மெட்டில் அமைந்த ஒரு பாடல்.
இருக்கும் வரைக்கும் இறக்கை விரித்து பறக்க வேண்டும் தும்பிகளே.
கவிஞர் வைரமுத்து இந்த பாடலை எழுதியிருப்பார்.
மலையை இடுப்பில் சுமக்கும் இதயம் வேண்டும் தம்பிகளே.
SPB பாடிய இந்த பாடல் என்ன காரணத்தினாலோ படத்தில் இடம்பெறவில்லை.
வருங்கால மன்னர்களே வாருங்கள், என் வார்த்தைகளை.
ராஜா சின்ன ரோஜா படத்தில் சந்திரபோஸ் வழக்கம் போல் ஜேசுதாஸுக்கு ஒரு அருமையான பாடலை கொடுத்திருப்பார்.
ஒரு பண்பாடு இல்லை என்றால் பாரதம் இல்லை.
இன்றைய தலைமுறைக்கு தேவையான விஷயங்களை அன்றே எழுதியிருப்பார் கவிஞர் வைரமுத்து.
நாம் பண்போடு வாழ்ந்திருந்தால் பாவமும் இல்லை.
இன்று பெரும்பாலான இளைஞர்களின் நிலையை பார்க்கும்போதுதான் இந்த பாடலின் ஆழம் புரியும்.
சிறகில்லாமல் தள்ளாடும் செல்ல கிளிகள்.
வைரமுத்து வரிகளில் அறிவுரை சொன்ன ஒரு பாடல்.
ஒரு பண்பாடு இல்லை என்றால் பாரதம் இல்லை.
ராஜா சின்ன ரோஜா படத்தில் லைவ் ஆக்ஷன் வித் அனிமேஷனோடு ஒரு பாடலை படமாக்க விரும்பினார் திரு AVM Saravanan.
சின்ன ரோஜாவோடு காட்டு பக்கம் வந்தானாம்.
இந்த பாடலை படமாக்க பட்ஜெட் ஒரு தடை இல்லை என்றார் திரு AVM Saravanan.
கூட ஒரு ரோஜா கூட்டம் கூட்டிக்கிட்டு போனானாம்.
இது போன்ற ஒரு விஷயத்தை செய்வதில் AVM தான் முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்று திரு சரவணன் சார் விரும்பினார்.
தோஷ காத்து உல்லாச கூத்து
சங்கீத பாட்டு சொன்னானாம்.
காடு போன்ற ஒரு செட்டை ஆர்ட் டைரக்டர் சலம் AVM ஸ்டுடியோவில் போட்டார்.
கிளைகளின் மேலே கருங்குயில் கூட்டம் இலவசமாக நவ இசை பாடு.
அந்த செட்டில் புலியூர் சரோஜா பாடலுக்கான நடனத்தை அமைத்தார். அனிமேஷனில் வரும் மிருகங்கள் என்ன என்ன என்பதை திட்டமிட்டு அந்த மிருகங்களுக்கு ஏற்ப தன்னுடைய அசிஸ்டன்ஸை ஆட வைத்தார் புலியூர் சரோஜா. அப்போதுதான் ஆர்டிஸ்டால் சரியாக ரியாக்ஷன் கொடுக்க முடியும் என்பது அவருடைய எண்ணம்.
எத்தனை மரங்கள் அவை பூமிக்கு இயற்கையின் வரங்கள்.
இந்த பாடலுக்கு இன்ஸ்பிரேஷனாக AVM இருந்தது 1988 வெளியான who framed Roger rapid என்ற ஆங்கில படம்.
எத்தனை மலர் வண்ணம் அவை வண்டுகள் குடிக்கும் மது கிண்ணம்.
இந்த பாடலுக்கான அனிமேஷன் ஒர்க்கை செய்தவர் திரு ராம் மோகன்.
தாம்பூச்சியும் பறவைகளும் பறந்து திரிவதை பாருங்கள்.
இந்த பாடலுக்கு ஒவ்வொரு பிரேமுக்கும் ஒரு ஸ்கெட்ச் என்ற கணக்கில் 84,000 ஸ்கெட்சுகளை வரைந்தார் திரு ராம்மோகன்.
பூவும் மரமும் போதும் மாமா, மானும் குரங்கும் காட்டுங்க.
ஆரம்பத்தில் இந்த பாடலுக்கு ஒர்க் செய்ய திரு ராம்மோகன் தயங்கினார். ஒரு முழு பாடலுக்கும் அனிமேஷன் செய்ய முடியுமா, சரியா வருமா என்று யோசித்தார்.
பறவை பார்த்தது போதும் மாமா, ஆனைய கொஞ்சம் காட்டுங்க.
டைரக்டர் SPM அவரை கன்வின்ஸ் செய்து அனிமேஷன் ஒர்க்குக்கு மட்டும் 3 மாதங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று டைம் கொடுத்தார்.
முள்ளு தச்ச யானைக்கு தான் வைத்தியம் பார்க்கணும்.
அனிமேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு கதையுள்ள பாடலை திரு வைரமுத்து அவர்கள் எழுதினார்.
அந்த மூலிகையை கொண்டு வாங்க சாறு எடுக்கணும்.
SPB குழுவினரோடு இந்த பாடலை பாடியிருப்பார்.
ஒரு குரங்கு வேணும் மாமா, அதை பிடிச்சிட்டாங்க.
அனிமேஷன் காட்சிகளை மிக அருமையாக செய்தார் திரு ராம்மோகன். நன்மை செய்தால் நன்மை விளையும், தீமை செய்தால் தீமை விளையும் என்ற பொருளில் ஒரு பாடல் உருவானது.
வினை விதைத்தவன் வினை அறுப்பான்,
வெற்றிகரமாக இந்த பாடலை உருவாக்கினார்கள் திரு AVM.
தினை விதைத்தவன் தினை அறுப்பான்.
மிக அருமையாக மெட்டமைத்தார் திரு chandrabose.
நன்மை ஒன்று செய்தீர்கள் நன்மை விளைந்தது.
குழந்தைகளை கவர்ந்த பாடலாக இந்த பாடல் உருவானது.
தீமை ஒன்று செய்தீர்கள் தீமை விளைந்தது.
பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பி பெரும் வரவேற்பை பெற்ற ஒரு பாடல்.
தீமை செய்வதை விட்டுவிட்டு நன்மை செய்வதை தொடருங்கள்.
இந்த பதிவில் chandrabose இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். ராஜா சின்ன ரோஜா படத்தில் இருக்கும் மீதி பாடல்களை நாளைய பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.